நல்ல நாள் அதுமா, உறங்கிட்டு இருக்கிறத பாரு, நல்லா கும்பகரண மாதிரி உறங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப போய் இருக்கேன், காது பிடிச்சு திருக்கி எழுப்பி விடுறேன்.
ஆ அடியை
மூஞ்சி ஆளையும் பாரு.
மவளே, ஏன் காதை பிடிச்சு திருக்கி விட்றியா?
போருக்கேன்.
உதட பாரு.
போனா
செல்லக்குட்டி எலும்பு நில்ல.
நிக்க மாட்டேன். போ.
ஏன்?
பின்ன நீங்க தான் உங்களை எழுப்போம் தான் நீங்க லெப்ட் லிப் அடிக்கிறீங்க கப்பு வாயோட. எழும்பி வாங்க, எல்லாரும் கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து என்ன விழி, கொஞ்சம் கொஞ்சம் மாமா எழுப்புனா எழும்புவேன், இல்லாட்டினா என்ன பண்ணாலும் நான் எழும்பவே மாட்டேன்.
ஏங்க விளையாடாதீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ பாசமா மாமாவை அழகா இருந்து எழுப்புனா எழும்புவேன், இல்லாட்டினா கண்டிப்பா எழும்ப மாட்டேனே சொல்லிட்டேன்.
வரேன் வரேன்.
குட், மாமா கண்ணை மூடிட்டேன். டாடா பாய். ஃபர்ஸ்ட்லேருந்து வா பார்ப்போம்.
கிறுக்கனை கொண்டு இனிக்க வைய. சரி எழுப்பி தொலைவோம், இல்லாட்டினா எழும்பி வரவே மாட்டாங்க. அப்புறம் தேவையில்லாம நமக்கு தான் ஏதாவது பேச்ச விழும். கொஞ்சம் எழுப்பலாம், மண்டி ஆளையும் பாரு. என் செல்லம். ஏங்க ஏங்க,
ம்
இன்னைக்கு நமக்கு thala pongal, எலும்புங்க.
ம்
ராத்திரியே சொல்லிட்டு தானே படுத்தோம், எலும்புங்க.
ம்
டேய் ஓய் செல்லக்குட்டி, என் செல்ல குட்டி மாமா எழும்புங்க. எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், என் செல்லம்ல. ஏங்க போத விளையாடினது, எலும்புங்க.
ஏய் பொண்டாட்டி, இது என்னடி செல்லம் காலையிலேயே வா.
என் செல்ல குட்டியில எலும்புங்க.
இன்னும் ஒன்னே ஒன்று கூட. அடடடடா, டெய்லி இதே மாதிரி ரொம்ப கொடுத்து எழுப்படி, அந்த நாளே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும் தெரியுமா?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ எலும்புங்க. நமக்கு தலை பொங்கலாம், சீக்கிரமா எலும்பு ரெடி ஆகணும்னு சொன்னாங்க.
ரெடியாகி என்ன பண்ண போகிறோம்?
மீன் விற்க போறோம்.
மீன் விற்கிறதுக்கா இவ்வளோ நேரமே எழுப்புற?
அடி வாங்க போறீங்க.
சரி சரி, நான் கிளம்புறேன்.
நல்லது.
நீ வந்ததுலேருந்தே மணக்குது. இது என்னடி ஷாம்பு? உன் மங்கூஸ் மண்டையில போட்டு தேய்ச்சி நல்லா பதச்சு வச்சிருக்க போல. மனம் ஆளையே தூக்குது.
கிளம்பி அதே ஷாம்பு பாத்ரூம்ல இருக்கா, போயிட்டு குளிச்சிட்டு வாங்க. போங்க
போடி.
போங்கன்னு சொன்னேன்.
எப்படி மிரட்டுறா பாரு.
ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிட்டு வாங்க. ம், நிறைய வேலை இருக்கு, நான் போய் அதை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகேடி செல்லம்.
சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க என்னம்மா.
சரிம்மா வரேன்டா பட்டு, போ.
சரிடா செல்லம். ம்.
டடடடடடா. என் பொண்டாட்டி இன்னைக்கு ஒரு ஃபார்மோட இருக்காளே.
ஆமா, இன்னைக்கு தான் சீரியலோட ரூல்ஸ் இல்லைல்ல. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம நம்ம லைஃப்ல எப்படி வேணாலும் ஜாலியாக இருந்துக்கலாம். இது சும்மா பொங்கல் ஃபெஸ்டிவல் வீடியோ.
ம்.
ஆமா.
சரி, இப்ப நான் குளிக்க போட்டுமா வேண்டாமா?
ஐயோ, நான் அது மறந்துட்டேன். நீங்க போங்க போங்க.
<laughs> சரி.
ம், டாடா பாய்.
<laughs> என் குட்டி என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கான்னு தெரியல. அத்தை வர சொல்லிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தான் மருமகனேன்னு. என்னன்னு தான் தெரியல. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் போய் குளிப்போம்.
இன்னுமா இவங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க? என்னங்க
ஏ பொண்டாட்டி இருடி வரேன்.
எவ்வளோ நேரம்?
என்னடி பொண்டாட்டி எப்படி இருக்கேன் மாமா?
அடி போலே.
ம், நிஜமாவா?
பின்ன சூப்பரா இருக்கீங்க.
அப்ப கிட்ட வா, மாமாக்கு ஒரு ரூமா கொடு.
ஒரு உமா என்ன, உங்களுக்கு நான் 1000 உமா தருவேன்.
ஆடடா, அடி பொல்லி, ஓடியா ஓடியா. சீக்கிரம். என்னடி பண்ண? ஈயா விரட்டுன?
எது?
1000 உம்மா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது என்னது இது, ஈ விரட்டிக்கிட்டு இருக்க?
ஏன்?
அட்டிங் ஒழுங்கா கொடுத்துட்டு தான் இந்த ரூம் விட்டு வெளியே போற.
ஏங்க?
ஏங்க நோங்க நின்று இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோ அவ்வளோதான்.
ம், அது ஒன்றும் கிடையாது.
என்னது அது ஒன்றும் கிடையாது. நீ மாத்திரம் இப்போ 1000 கிஸ் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, இது வரைக்கும் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே இன்னும் நடக்கல, அப்புறம் சாரியெல்லாம் பிடிச்சி இழுத்து நடக்கிற மாதிரி ஆக்கிடாத.
ம், எது?
என்னடி எது உதுன்னுக்கிட்டு இருக்க? ஒழுங்கா கொடுத்துட்டு போயிடு.
ஆ அம்மா, இந்த வாரேன். ஆமா கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வாரேன்.
அடியை ஓடிட்டா கள்ளி. மாமா மேல அந்த பயம் இருக்கட்டும். சரி, அத்தை மாமா எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க தாள. போய் எல்லாருக்கும் ஒரு பொங்கல் விசேஷம் போடட்டு.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்புறம் இந்த அதீத் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு போங்க. முக்கியமான ஒரே ஒரு ரெக்வஸ்ட், நம்ம அட்மின் சேச்சுக்கு பொங்கல்லாம் ஃபெஸ்டிவல் பண்ணவே தெரியாது. ஸோ ஃபுல் வீடியோக்குள்ள அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் இல்லாட்டி மிஸ் பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கிடுங்க ப்ளீஸ். இனி என் பொண்டாட்டியை பார்க்கட்டு, கள்ளி பொண்டாட்டி அடியே, இவ இன்னுமா ரெடி ஆகிட்டு இருக்கான். நேத்து தான் நாளைக்கு போடுறதுக்கான எல்லா மேக்கப் ஐட்டம்ஸும் எடுத்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் என்ன இப்பவும் லேட்டு? இப்போ போய் இருக்கு அவளுக்கு.
நானே அது நானே, இந்த புடவை உடுத்தினதும் நானே, இந்த செயின் போட்டதும் நானே நானே. சிங்கு சிக்கு சிக்கு சிங்.
எப்பாடி மொத்த அழகும் அங்கதான் இருக்கு. பா,
ஓய், என்ன என்னடா
என்னடி இது?
எது?
கிறு கிறுவென கிறங்குறேன் நான், நொறு நொறு நொறுவென நொறுங்குறேன்.
கிறங்குற நொறுங்குற.
டேய் கருவண்டு, டேய் டேய் டேய், இங்க நின்று பார்த்தா ஒழுங்கா தெரியாது. நீ போ, உள்ள போய் உட்காந்துருந்துக்கிட்டு பாரு.
நிஜமாவா போட்டா?
அட்டிங்கப்பா மவனே,
நீ தாண்டி சொன்ன.
கொஞ்சம் ஸ்டைலா இருக்கட்டுமே நின்னுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா அப்படியே மென்னு முழுங்குற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்க. மண்ட கசாயம்.
மென்னு முழுங்கணும்னா நான் அங்க போகணும்.
இலை ஒழுங்கா ஓடி போயிட்ட.
ஏய், நீ தான் சொன்னலடி உள்ள போய் இருந்து பாரு நல்லா தெரியும்னு. அப்புறம் மென்னு முழுங்குற மாதிரி பாக்குறேன்னு வேற சொல்லிட்ட. அதையும் செஞ்சு காமிக்கலாம்ல.
இங்க பாரு நேத்ரன், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு பார்க்காத, மூக்குலே குத்தி விட்டுருவேன். ரத்தம் வந்துச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே ஒரு வாட்டி உள்ள போயிட்டு பார்த்துட்டு வரேன். அதுக்கப்புறம் நீ சொன்னது எல்லாமே நான் வாங்கிக்கிறேன். சாரி, நீ கொடுக்கறது எல்லாமே நான் வாங்கிக்கிறேன். ஐ மீன் அடி மாத்திரம் இல்லை, கிஸ் அப்படி இப்படின்னு எதுனாலும் ஓகே தான்.
பொறுக்கி ராஸ்கோல் கருவண்டு பயலே, ஒழுங்கா ஓடி போயிடு.
இது என்னடி இவ்வளோ அழகா இருக்க?
அப்படியா, அழகா இருக்கேனா?
அல்லது கியூட்னஸ் ஓவர்லோட் ஆயிட்டே இருக்க.
இதெல்லாம் யாருக்கோ என்னமோ.
அது என்ன யாருக்கோ என்னமோ?
ஆமா, திடீர்னு தோணுச்சு சொன்னேன்.
நீ ஒன்றும் புடுங்க வேணாம், பொத்திக்கிட்டு இரு.
எப்படி சிரிச்சுக்கிட்டே பேசுறான் பாரு.
<laughs> நான் அப்படிதான். நீ ஏன் நடிக்கும் போது நான் நடிக்காம இருப்பேனா?
ஏடா, இன்னைக்கு ஒன் டே ஸ்பெஷல், அதனால அப்படி இப்படியுமா தான் நம்ம இருக்கணும்.
<gasps> அப்படியா?
எங்க இங்க ஒரு ஊசி வச்சிருந்தேனே, மாறி நில்லு.
அடியை அப்படி.
ஏழை மாமா கூப்பிடுறது கேக்குதான்னு பாரு. ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதும், ஓடி போயிடுறாரு ரொமான்ஸுக்கு. மாமோய் கடவுளே, அக்காவை கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு இங்க நின்று ரொமான்ஸ்.
டேய்.
என்னடி?
ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி என்னடின்னு கேட்காத. எதுக்குடா வந்த நீ?
உன்னை கூட்டிட்டு போக தான்.
அதை தவிர மற்ற எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
கூட்டிட்டு போவேண்டி.
எப்போ?
ஒரு கிஸ் அடிச்சுட்டு அப்புறம் நீ சொன்ன மாதிரி உள்ள போயிருந்து பார்த்துட்டு அப்புறமா போகலாம்.
செருப்பு இடுப்புல இருந்து கையிடுறா கருவண்டு.
ஏய், அது என்னோட ப்ராப்பர்ட்டி. ஸோ நான் கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச மாதிரி கை வைப்பேன்.
நேத்ரன், இது நல்லதுக்கு இல்ல.
பாடி ஒரே ஒரு உம்மா.
டேய் வேண்டண்டா பொறுக்கி, கதவு வேற ஓப்பன்ல தான் இருக்கு, யாராவது வந்துட்டு போறாங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. ஒன்னே ஒன்று.
ஏலே மாமா.
ஐயோ
மச்சான் என்னடா?
மாமா எதுக்காக இங்க வந்தீங்க?
நானு இந்த உங்க அக்கா விழிச்சிட்டு போக.
விழிச்சிங்களா?
ஆ, விழிச்சிட்டே இருக்கேன் மச்சான்.
எத்தனை நேரம் மாமா?
மச்சான் சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இரு.
போதும் போதும், நான் பார்த்துக்கிறேன். ஏக்கா ரெடி ஆயிட்டல, கிளம்பி வா. மாம்சே வாங்க நம்ம போகலாம்.
ஆ சரி மச்சான்.
இருந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நீ போ மச்சான், நான் வரேன்.
லே மாமா, ஒழுங்கா நீ ஃபர்ஸ்ட் போயிடு, அதுக்கப்புறம் நான் வரேன். நான் போயிட்டு நீ வருவேன்னு சொல்லிட்டுனா நான் நம்பிக்கிட்டு இருக்க மாட்டேன்.
அதுவும் சரிதான். இந்த வாரேன், சீக்கிரம் வந்து சேரு.
ம்.
மாமோய்.
அட்டங்கொய்யால அந்த வாரேன் மச்சான்.
இந்த விது நான் உங்களை வச்சு செய்கிறான். இருக்கேன் இருக்கேன், பாவம் கொஞ்ச நேரம் கூட இருந்து ரொமான்ஸ் பண்ணியிருக்கலாம், அதுக்குள்ள வந்து கூட்டிட்டு போயிட்டான். சரி எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல, நம்மளும் போகலாம். சூப்பர்.
அண்ணி, இந்த பொங்கல் பொங்கும் போது ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே அண்ணி.
என்ன சொல்லுவாங்க விதுன்?
ஏதோ கிழக்கு பார்த்து பொங்குனா ஒன்று, மேற்க பார்த்து பொங்குனா ஒன்று, எதோ சொல்லுவாங்கல்ல.
ஆமால,
<laughs> அது ஒன்றும் நமக்கு தெரியாது, வாயை மூடிக்கிட்டு இருங்க.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
ஏன்னே நீ போச மாத்திர மாதிரி இல்லையா?
அதானே, இது என்ன போஸ்ட் பாண்டி நினைப்பா மனசுல?
போஸ்ட் பாண்டியா? அடிங் ஹீரோடி நானு.
ஆமா ஆமா ஹீரோ. ஐயா போதும், மொக்க பண்ணாதீங்க.
மொக்க பண்றனா? அடிங் இரு, என் அத்தை கிட்ட கேக்குறேன். அத்தை, நான் என்ன மொக்கையா போடுறேன்?
இல்ல மருமகனே, யார் சொன்னது அப்படி?
இந்தா உங்க பொண்ணு தான் சொல்றா.
அவளுக்கு என்ன தெரிய போகுது? ஒன்னும் தெரியாது, சும்மா பெத்து வச்சிருக்கேன். நான் அப்பவே சொன்னேன் இவளை கொண்டு கலைஞ்சிட்டு வரேன்னு, இவர் தான் விடல.
எத அம்மா, அநியாயத்துக்கு அடிச்சு விடாதீங்கம்மா.
<laughs>
ஐயோ அப்பா, நீங்களுமா? குடும்பமே சேர்ந்திருந்து துரோகம் பண்றீங்க. எந்த முத்துக்கு நான் இருக்குதேன். Thank you அம்மம்மா. நீ எதுக்கும் வருத்தப்படாத மக்களே, அதான் அம்முமா இருக்கேன்ல. Thank you அம்மம்மா.
சரிங்க அத்தை, இனி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிடலாமா?
ஆ, சொல்லிடலாம் மருமகனே.
ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே
நம்ம jump cuts tween channel Amara Kaviyam team சார்பாக அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
happy Pongal. எல்லாரும் பொங்கலை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே.
Thank you so much for your support and everything so far, my friends.
ஒரு சிஸ்டர் தீபாவளிக்கே வீடியோ இல்லையான்னு கேட்டாங்க. அப்போவே 4 பேர்கிட்ட கேட்டாவது ஒரு வீடியோ போட்டிருக்கலாம்னு தோணுச்சு. அந்த ஃபீலிங் எனக்கு பொங்கல் அப்போ இருக்கக்கூடாது இல்லையா? அதான் ஒரு சின்ன வீடியோ மேக் பண்ணேன். ஏதாவது குறை இருந்துச்சுன்னா உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க சொந்தங்களே.
Bye.
பாய்.